மக்களே, நம்ம செங்கோட்டையில் பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு ஏழு எட்டு மணிக்கெலாம் சூப்பராக பரோட்டா, சிக்கன், பீஃபு, மட்டன் இதெல்லாம் சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா நேராக நம்ம நியாஸ் ஹோட்டலுக்கு வந்துருங்க. நானும் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு மணி இருக்கும் மக்களே. எட்டு மணிக்கிட்ட நான் காலையில் வந்து நம்ம நியாஸ் ஹோட்டலுக்கு போனேன். சூப்பராக பரோட்டா அடிச்சிட்டு இருந்தாங்க. செம்ம சூடாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முட்டை பரோட்டா இது எல்லாமே இருந்துச்சு. நானும் பார்த்திங்கன்னா ஒரு மூணு பரோட்டா வாங்கிட்டேன். மூணு பரோட்டா, அது போக அவங்க கொடுக்குற சால்னா மஸ்ட்டு ட்ரை மக்களே. அந்த சால்னா அப்படியே ஒரு திக்கான சால்னா, அதுவும் பார்த்திங்கன்னா செம ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அதுவும் காலையில் இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக பரோட்டா அந்த சால்னாலாம் சாப்பிடும்போது அப்பப்பப்பா அல்டிமேட்டான ஒரு டேஸ்ட்டு. அவங்களும் சொன்னாங்க பீஃப் இருக்குது, சிக்கன் இருக்குது, அது போக போட்டி இருக்குது, இதெல்லாம் இருக்குது அப்படின்னாங்க. நம்மளும் பார்த்திங்கன்னா ஒரு பீஃப் ஒன்று ஆர்டர் பண்ணிட்டேன் மக்களே. ஸோ பீஃப் ஃப்ரை தான் ஆர்டர் பண்ணேன். பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருந்தது. அப்படியே அந்த பீஃப் டெண்டரியாக இருந்துச்சு மக்களே. ஜூஸியாக டெண்டரியாக செம்மையான ஒரு பீஃபு. சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட்டு, மூணு பரோட்டா ஒரு பீஃபு. ரேட்டு பார்த்திங்கன்னா நூற்றி இருபது ரூபா வந்துச்சு மக்களே டோட்டல் பில்லு. ஸோ ரொம்ப அஃபோர்டபுளான ரேட்டு. பரோட்டாலாம் பார்த்திங்கன்னா பத்து ரூபா தான். வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள், செம ஒர்த்தாக இருக்கும். ஸோ வெளியிலேருந்து யாராவது பார்க்குறீங்கனாலும் கண்டிப்பாக செங்கோட்டை வந்தீங்கன்னா அந்த கடையில் ட்ரை பண்ணுங்கள். ஒர்த்தான ஷாப் மக்களே.